நம்மகிட்ட இருக்கக்கூடிய அடிப்படை சிக்கல்களாக நான் எதை பார்க்குறேன், குறிப்பாக வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வாழ்க்கையில் அடுத்த இடத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறவர்கள் தொடர்ந்து பழைய ஐடியாவை உள்ளே வச்சுக்கிட்டு இந்த புதிய உலகத்துக்குள் வாழ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்முடைய பெரும் சிக்கல் அதுதான். பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் இல்லை, தொழில் நடத்துறது மட்டும் இல்லை, குழந்தை வளர்ப்பில் உள்பட, கணவன் மனைவி உறவு உள்பட, அலுவலகத்தில் பணி செய்வது, சக மனிதர்களிடம் பழகுவது, பொதுச்சபையிலே பேசுவது உள்ளிட்ட எல்லா விஷயத்திலும் ஒரு புதிய உலகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற எண்ணமே இல்லாமல் பழைய ஐடியாவே நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்னஸ் அப்படின்னா கடுமையாக உழையுங்கள், அது அடிப்படை. அதுக்கு மேலே இல்லைன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா? ஒன்று கடுமையாக உழைக்க வேண்டும். நம்முடைய அப்பாக்கெல்லாம் வீடுகளில் சொல்லக்கூடிய விஷயம் கடுமையாக படிக்க வேண்டும். அப்படின்னா பையன் அட போங்க, ஐயோ கடுமையாலாம் படிக்க முடியாது, அவ்வளோ படிக்க முடியாது. ஆக்சுவலாக பசங்க கடுமையாக படிக்கிறாங்க. அவன்கிட்ட போய் திரும்ப திரும்ப கடுமையாக படி, கடுமையாக படி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்களாம் என்ன கிழிச்சிங்கன்னு ஊருக்கு தெரியாது இல்லை? நம்ம பையன் ஏற்கனவே 6 மணி நேரம் ஒரு நாள் படிச்சுக்கிட்டு இருக்கிறான், விடிய விடிய படிச்சுட்டு இருக்கானுங்க. பிக் பாஸ் ஹவுஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு அவனை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். 24 மணி நேரமாக I am வாட்சிங் அப்படின்னு அப்பா அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே கடுமையாக படித்துக் கொண்டிருக்கின்ற போய் மறுபடியும் கடுமையாக படினா what is use in that? So the world has changed இல்லையா? ஒரு சமூகம் என்பது 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றத்தை பார்த்தது. 5 தலைமுறைக்கு முன்னதாக வாழ்க்கை என்பது அப்படித்தான். ஒரு மாருதி கார் வந்தப்போ உலகமே போய் வேடிக்கைன்னு பார்த்துச்சான். இந்திரா காந்தி அவர்கள் அதை வெளியிட்டாங்க. நாட்டோட பிரதமர் வந்து சொல்கிறாங்க, புது கார் ஒன்று வந்திருக்கு, வந்து பாருங்கடான்னு. மாருதி கார் வாங்கினவனை விட வேடிக்கை பார்க்க போன கூட்டம் தான் அதிகம். எப்படி சுனாமியில் செத்தவனை விட அதை வேடிக்கை பார்க்க போய் செத்தவன்லாம் இருக்கான்ல நம்ம ஊரில். அந்த மாதிரி இப்போ கூட பாருங்க, சுனாமி வாமாப்பில் ட்ரை பண்ணி பார்ப்போம், கடலா நாமலான்னு வச்சு பார்க்குறோம்டா அப்படிங்கிறது. அப்போ the world has சேஞ்சுங்கிறத முதல்ல நீங்கள் புரியும் போது மட்டும்தான் வாழ்க்கையிலும் ஜெயிக்க முடியும், வியாபாரத்திலும் ஜெயிக்க முடியும். பாயிண்ட் நம்பர் 1, கஷ்டப்பட்டு ஜெயிச்சு போராடி காசு பணம்லாம் பண்ணி வீடு வாசல்லாம் கட்டி பெரிய அளவுக்கு பணக்காரன் ஆகுதல் என்பது ஒன்று. That's an old idea. கஷ்டப்படணும், போராடணும், ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், சேமிக்கணும், வாயை கட்டணும், வயிற்றை கட்டணும், பக்கத்து வீட்டுக்காரன் வாயம் கட்டணும், பொண்டாட்டி வாயை வயிற்றெல்லாம் கட்டிடணும், பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது வாங்கி கொடுக்கக்கூடாது, இருக்க காசு எல்லாத்தையும் பேங்க்கில் சேர்க்கணும், கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணி பணக்காரன் ஆகணும். That's an old idea. What is the new idea then? It's very simple. If you want to become rich, be rich at your heart. That's the first stage that you need to carry. நீங்கள் வாழ்க்கையில் பணக்காரர் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதலில் நீங்கள் மனதளவிலே பணக்காரன் ஆகணும். ஏன்னா ஒரு பணக்காரனால தான் பணக்காரனே ஆக முடியும். ரைட்டு தானே? ஒரு பணக்காரனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து வாழ்க்கையில் தெளிவாக தெரியும். பணக்காரன் ஒரே ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பான். நான் சொல்றது பணக்காரனா வெறும் காசு பணம் வச்சிருக்கவனை மட்டும் நீங்கள் பணக்காரன் நினைச்சிடக்கூடாது. நிறைவான குடும்ப வாழ்க்கை, நல்ல நண்பர்கள், அற்புதமான உறவுகள், தேவையான அளவுக்கு பணம், வீடு முழுக்க மகிழ்ச்சி, குழந்தை குட்டிகள், சந்தோஷமாக பொறாமைகள் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃப்பை லீட் பண்ணுறவன் தான் பணக்காரன். எல்லாம் சேர்ந்து தான். வெறும் பேங்க் பேலன்ஸ் இல்லை பணக்காரன். வெறும் பேங்க் பேலன்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் பணக்காரனாக இருக்க முடியாது. கடைசி வரைக்கும் பேங்க்கில் போய் அக்கௌண்ட் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எவனு எடுத்துட்டானான்னு தெரியலையே, எவ்வளோ இருக்குன்னு தெரியலையே, ஏடிஎம் மிஷினில் காசை விட்டு வெளியில் எடுத்து என்ன குறைஞ்சிருச்சு, நீ எடுத்த காசு தானடா குறைஞ்சி, இருந்தாலும் குறையக்கூடாது, எடுக்க எடுக்க குறையாமல் இருக்கணும் அப்படின்னு. So if you want to be rich, the point number 1, you need to be rich at your heart. மனதளவிலே எவன் பணக்காரனோ அவனுக்கு தான் வாழ்க்கையிலே பணக்காரன் ஆக முடியும். மனதளவில் ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஒருவரால் கடைசி வரைக்கும் பணக்காரன் ஆகவே முடியாது என்பதுதான் புதிய சித்தாந்தம். ஏன்னா பணக்காரனாக இருக்கிறவனுக்கு நார்மலாக இருக்கிறவனுக்கும் ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்குது. மனதளவிலே பணக்காரனாக இருக்கிறவனுக்கு, இப்போ நம்ம சாதாரணமாக இருக்கிறோம், பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறோம்னா நம்முடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? நான் பணக்காரன் ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நம்மகிட்ட ஒரு பயங்கரமான லிஸ்ட் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே எல்லாட்டையும் இந்த லிஸ்ட் இருக்குது இல்லையா? அந்த லிஸ்ட் எல்லாட்டையுமே இருக்குது. ஒரு பணக்காரன் ஆவதற்கு என்ன அப்படின்னு புத்தகங்கள்லாம் கூட நிறையா இருக்குது. 10 நாளில் பணக்காரன் ஆவது எப்படி, 30 நாட்களில் ஹிந்தி படிப்பது எப்படி, 3 நாட்களில் தலைவனாவது எப்படி. புக்கு வித்தவனுக்கு கிடைக்கும், நம்ம கிடைக்குமா? அப்போ பாயிண்ட் நம்பர் 1, நீங்கள் பணக்காரனாக வேண்டும், வாழ்க்கையிலே வளர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்திருப்பதை விட மிக முக்கியம் என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அதான் முக்கியம். எதை செய்யக்கூடாது. ஒரு விஷயத்திலே நீங்கள் வளர வேண்டும் என்றால் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற விஷயம் ஏற்கனவே சின்ன வயசுலேயும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்றைக்கு தேதியில் வியாபாரத்தில் நீங்கள் வளர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்ன செய்யக்கூடாதுன்னு எவனுக்கு தெரியுதோ அவன் தான் இன்னைக்கு boss. The person who knows what should not be done will become the boss. Others will be a followers. அவ்வளவுதான். ஏன்னா மீதியெல்லாம் நமக்கு தெரியும் ஏற்கனவே. கடுமையாக உழைக்க வேண்டும், போராட வேண்டும், காலையில் 6 மணிக்கு எந்திரிக்க வேண்டும், பிரம்ம முகூர்த்தத்திலே நெஞ்சிலே குத்தி கொண்டு படிக்க வேண்டும், மத்தியானம் 7 மணிக்கு மேல் சாப்பிட வேண்டும். பழைய ட்ரிக்கெல்லாத்தையும் உடைங்க. இந்த உலகம் புதிதாக இருக்கிற போது புதிய சிந்தனைகளோடு இந்த உலகத்தை அணுகணும். ரைட்டா? பணக்காரனுக்கு தான் உண்மையிலேயே ஜெனராசிட்டி இருக்கும். பணக்காரனுக்கு தான் ஷேரிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். பணக்கார மனசு உங்களுக்கு இல்லாத பட்சத்தில், நான் சொல்ற பணக்காரத்தனம்ங்கிறது என்னங்கிறது ஏற்கனவே நான் டிஃபைன் பண்ணிட்டேன். மறுபடியும் வெறும் பணங்காசு மட்டும் பணக்காரத்தனம் இல்லை. பணக்காரத்தனம் என்பது செல்வந்த மனசு. அந்த செல்வந்த மனசு யாருக்கு இருக்கிறதோ அவன் தான் ஜெனராசிட்டியோட இருப்பான். தங்கிட்ட 4 ஐடியா இருக்குன்னா 2 ஐடியாவை பக்கத்தில் இருக்கவன்ட்ட கொடுப்பான். ஏன்னா 2 ஐடியா கொடுத்தா இன்னும் 2 ஐடியா அவனுக்கு உதிச்சிரும். ஏழை நான் சொல்கிறேன், சிந்தனை அளவில் ஏழையாக இருக்கிறவன் தன்னோட ஐடியாவை அடுத்தவன்ட்ட சொல்ல மாட்டான். ஒரு காலகட்டத்தில் எதையுமே நீங்கள் ஷேர் பண்ணாமல் நீங்களா பத்திரமா வச்சுக்கிட்டா பணக்காரன். இன்னைக்கு எவன் ஷேர் பண்ணுறானோ அவன் தான் பணக்காரன். The person who is sharing is will a successful man. அவ்வளோதான். ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஒரு பணக்கார மனசுடையவனுக்கு தான் ஷேரே பண்ண முடியும். ஐடியாவை நீங்கள் எப்போ ஷேர் பண்ணுறீங்களோ அப்போ 2 மடங்கு பெரிதாகும். உங்களிடம் ஒரு வியாபார ஐடியா இருக்குது அப்படின்னா உங்கள் நண்பரோடு நீங்கள் ஷேர் பண்ணுறப்ப அவற்றிற்கு ஐடியாவை உங்கள்கிட்ட கொடுப்பார். அப்போ இன்னைக்கு ஷேரிங் is success. இதான் நியூ ஜென்ரேஷனோட ஐடியாவே. அதனால தான் இந்த தலைமுறையை சேர்ந்த பிள்ளைகள் உங்களை விட வேகமாக எளிதாக ஜெயிச்சிடறாங்க. Millennial kids, people those are born after 2000 are growing faster because they are in a position to share their values. ஐடியாஸை share பண்ண ரெடியாக இருக்காங்க. நம்ம ஷேர் பண்ண ரெடியாக இருக்கோமா அப்படின்னு இருக்கு. நான் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் சொன்ன மாதிரியே இருக்கும். ஆனால் நான் அதை சொல்லவே மாட்டேன். கடைசி வரைக்கும் நம்மளுக்கு சொல்லவே மாட்டேன் தெரியுமா? இல்லை அது அப்படி தான் மாப்பிளமாங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன். அது அப்படி தான், அது அப்படி தான். கடைசி வரைக்கும் அந்த ஐடியா எக்ஸிக்யூட்டே ஆகாது. இன்றைக்கி யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கி எப்படி நியூ ஜென்ரேஷனில் இருக்கக்கூடியவங்க நீங்களாமே அதை தான் அடாப்ட் பண்ணணும். இங்கே நிறைய பேர் அடாப்ட் பண்ணியிருக்கலாம். நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், நீ ஒரு ஐடியா கொடு, என் ஐடியாவை நீ யூஸ் பண்ணு, உன் ஐடியாவை நீ யூஸ் பண்ண, வா ரெண்டு பேருமா சேர்ந்து ஜெயிப்போம். என்னைக்கு என்னுடைய அறிவை நான் ஷேர் பண்ண ரெடியாக இருக்கணும், அன்னைக்கு ஒருத்தன் என் கூட பணத்தை ஷேர் பண்ண ரெடியாக இருப்பான். அவ்வளவுதான். Sharing is success.